அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது பதஞ்சலி யோக சூத்திரத்தின் நாற்பத்தி ஒன்று பார்க்க போகிறோம். அதாவது வலிமை குன்றிய விருத்திகளை உடைய யோகி கொல்பவன், கொல்லும் கருவி, கொல்லப்படும் பொருள், அதாவது ஆன்மா, மனம், புறப்பொருட்கள் இவற்றில் ஒருமைப்பாடும் சம பார்வையும் பெறுகிறான். பல நிற பொருட்களின் முன்னே இருக்கும் பளிங்கு போன்றது அவனுடைய சமாதி. ஆன்மாவும் மனதும் அனுபவிக்கப்படும் பொருளும் இணைந்து நின்று காட்சி அளிப்பதே சமாதி நிலை. சிறப்பான நிகழ்ச்சி அது. கடந்து செல்லும் ஒவ்வொரு கட்டத்திலும் அனுபவமானது புறப்பொருட்களின் தொடங்கி அடி ஆழத்தில் இருக்கும் பெரிய அளவிலான தனித்தன்மைக்கும் பிரவேசிப்பது. சமாதியில் பல வகை உண்டு. ஆனால் மனம் ஒருமுகப்படுத்தும் ஆற்றலை பெறாதவரை எந்தவொரு சமாதியும் கூடுவதில்லை. சிற்றலைகள் சேர்ந்து பேரலை ஆகிறது. ஒருமுனைப்படுத்துதலின் எல்லாம் ஒன்றாகிவிட வேண்டும். காண்பவன், காணப்படுவது என்கிற இரு வேறு நிலை இரு வேறு நிலைகளை கடந்து முழுதும் ஒத்திருக்கும் தன்மையை பெற்றிருக்க வேண்டும். சுருங்கக்கூறின் அலைப்பாயும் மனம் அடங்கப்படுகிறது. அலைப்பாயும் மனம் அடங்கப்படுகிறது. எண்ணங்கள் புறண புறக்கணிக்கப்படுகின்றன. யோகி தன் தியானிக்கும் பொருளுடன் ஒன்றுபட்டு ஐக்கியமாகிறான். அவன் ஒரு பளிங்கை போல் ஆகிறான். பளிங்கின் முன் ஒரு மலரை வைத்தால் அந்த பளிங்கு அந்த மலருடன் ஏறக்குறைய ஒன்றுபட்டு விடுகிறது. மலர் சிவப்பாக இருந்தால் பளிங்கும் சிவப்பாக மாறுகிறது. மலர் நீளமாக இருந்தால் பளிங்கும் நீளமாக தோன்றும். சமாதியில் தியானிக்கப்படும் பொருளாகவே மாறி ஆழ்ந்து தியானிக்கிறது மனம். இணைதல், ஒன்றுதல், ஐக்கியப்படுதல் என்று எந்த வார்த்தையும் அதற்கு பொருந்தும். யோகி தன் மனதிலிருந்து விருத்திகளை, அதாவது எண்ண அலைகள் அகற்றுகின்றான், அகற்றியும் விடுகின்றான். சராசரி மனிதரின் மயக்கமும் பிரிவும் தூக்கமும் அவனுக்கில்லை. மரணமில்லா பெருவாழ்வு ஒன்றே அவனுடைய குறிக்கோள். அந்த குறிக்கோளை பற்றி கொண்டே மனம் மற்றவற்றை விடுகிறது. அலையற்ற மனம் ஒருமுகப்படுகிறது. ஒரு நிலையான வாழ்க்கையை பெற்று உயர்கிறது. தொடக்கத்தில் மனம் புறப்பொருட்களையே தியானித்து முடிவில் மனமே தியான பொருளாகிவிடுகிறது. இதுதான் நாற்பத்தி ஒன்றுக்குள்ள பதஞ்சலி யோக சூத்திரம். மீண்டும் ஒரு அடுத்த ஒரு தலைப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.